அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் iraal pajji செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். மலேசியாலாம் வந்து ஊடாங் சிச்சோர்னு சொல்லுவாங்க. ஊடாங் சிச்சோர் செய்கிறது எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க.
udang cucur செய்ய தேவையான பொருள் பார்க்கலாம் வாங்க. 2 கப் மைதா மாவு எடுத்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நான் வந்து அரை டீஸ்பூன் உப்பு எடுத்திருக்கேன். 1/4 டீஸ்பூன் பேக்கிங் சோடா ஆட் பண்ணிக்கோங்க.
வெங்காயத்தால் பொடிசாக கட் பண்ணது அரை கப் ஆட் பண்ணிக்கோங்க.
பொடிசாக கட் பண்ண கேரட் அரை கப் ஆட் பண்ணிக்கோங்க.
2 பழுத்த மிளகா கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. பொடிசாக கட் பண்ண வெங்காயம் அரை கப்பு ஆட் பண்ணிக்கோங்க.
தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி மாவில் நல்லா வெங்காயம் கேரட் நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற இறால் அரை கப்பு ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடியே இறாலையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. மாவில்
தேவையான அளவு தண்ணி ஊற்றி பஜ்ஜி மாவு பதத்துக்கு கரைச்சி வச்சுக்கோங்க. ஒரு பேனில் பொரிக்க தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெய் நல்லா சூடானோடனே மாவை கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்பூனால் எடுத்து சூடான எண்ணெயில் பொரிச்சிடுங்க.
அடுப்பை மீடியம் ஹீட்டில் வச்சுக்கோங்க. ரெண்டு பக்கமும் நல்லா சவந்து வந்தோடனே எடுத்துருங்க.
கிறிஸ்பியான udang cucur ரெடி ஆகிடுச்சு. நீங்களே வீட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இஃப்தார் டயத்தில் 5 நிமிஷத்தில் ஈஸியாக செஞ்சிடலாம் இந்த ரெசிபி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.